குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு வந்து சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரசு கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன், அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் ஒன்பது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஒன்பது கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுவர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு வந்து சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரிய கிரகத்துடன் சனி கிரகம் இணையும் பொழுது என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மிக மிக மோசமான ஒரு இணைவு இது. சூரியனும் சனியும் தகப்பனும் மகனும் தான். ஆனால் இரண்டு பேருமே எதிரெதிர் துருவங்கள், பரம எதிரிகள். இரண்டு பேருமே ஒருவரை ஒருவர் சந்திக்க நேர்ந்தால் விஷத்தை கக்குவார்கள். அந்த அளவுக்கு இரண்டு பேருமே பரம எதிரிகள். இதன் காரணமாக சூரியனால் இந்த சனி பகவானுடைய காரகத்துவங்கள் நிச்சயமாக அடிபடும். அதே போல் சனியினால் சூரியனுடைய காரகத்துவங்களும் அடிபடும். ஆனால் சூரியன் தான் பவர்ஃபுல் கிரகம் இல்லையா? அதனால ஆட்டோமேட்டிக்கா சனி பகவானுடைய எல்லா விதமான காரகத்துவங்களும் இதனால் பாதிக்கப்படும். அதை தவிர இந்த சனி பகவானின் அமர்வு அஸ்தங்கதம் அடைந்து விட்டால் கேட்கவே வேண்டாம், ஒரு பெரிய ஜீரோவாக அந்த ஜாதகருடைய வாழ்க்கை மாறிவிடும். இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகருடைய ஜாதகத்திலே சேர்ந்திருந்தால், அந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த ஆண் குழந்தை ஆரம்பம் முதலே தந்தையை எதிரியாக வெறுத்து ஒதுக்குவான். இதே ஒரு பெண் குழந்தையுடைய ஜாதகத்திலே இந்த இணைவு சேர்ந்திருந்தால் அந்த பெண் குழந்தையானவள் தன்னுடைய பருவ வயது வரை தந்தையை ஒரு ஹீரோ வர்ஷிப் செய்து கொண்டே வருபவள் பருவ வயது தாண்டிய பிறகு அவளும் தந்தையை வெறுக்க ஆரம்பித்து விடுவாள். இந்த இணைவானது இருக்கும் இடத்தை பொறுத்து அதனுடைய பலாபலன்களை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருக்கும். மூன்றாம் பாவத்திலே இருந்தால் சகோதரர்களுக்கு உறவு கெடும், விரிசல்கள் ஏற்படும், ஒற்றுமை குலையும். நான்காம் பாவத்திலே இருந்தால் தாயுடனான உறவு கெடும், சுக சௌகரியங்கள் இல்லாமல் போகும், வண்டி வாகன வசதிகள் இருக்காது, நிலப்புலன்கள் வாங்க முடியாது. ஐந்தாம் பாவத்திலே இருந்தால் புத்திரஸ்தானமாகிய அந்த பாவத்திலே வந்து அமரும் பொழுது குழந்தைகளுடனான உறவு நல்ல முறையிலே அமையாது. ஒன்று, குழந்தைகள் பிறக்காது, அப்படியே பிறந்தாலும் அது சத்புத்திரர்களாக இருக்காது, பெற்றவர்களை மீறி செல்லக்கூடிய குழந்தையாகத்தான் இருக்கும். அல்லது அங்கு சுமூகமான ஒரு உறவு நிலவ வாய்ப்பில்லாமல் அடிக்கடி சண்டையும் சச்சரவும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இத்தனை இருந்தாலும் தொழில்காரகனான சனி உத்தியோகக்காரகனான சூரியனுடன் இணையும் பொழுது அந்த இரண்டு பேரும் சேர்ந்து தொழிலிலே நல்லபடியாக முன்னுக்கு வருவார்கள், நல்ல அபிவிருத்தி அடைவார்கள், நல்லபடியாக சம்பாதிப்பார்கள், பணம் நன்றாக இவர்களுக்கு கொழுத்து இருக்கும். இருந்தாலும் குடும்ப பிரச்சனை என்று வரும்பொழுது, உறவுகள் பிரச்சனை என்று வரும்பொழுது பணம் மட்டுமே வாழ்க்கை என்ற நிலையிலே ஒருவர் வாழ முடியாது இல்லையா? அந்த இடம் நிச்சயமாக இவர்களுக்கு அடிவாங்கும். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.